மேமன் சமூக மேன்மைமிகு வணிகர் Adam Haji Muhammad Sait. Adam Haji Muhammad Sait குஜராத்தில் உள்ள கச்சியிலிருந்து சென்னையில் குடியேறிய மேமன் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் கொச்சியிலிருந்து சென்னை வந்து புகையிலை மற்றும் பொது வணிகத்தில் ஈடுபட்டார். பொது தொண்டிலும் ஈடுபட்டார். சென்னை ஷரீஃபாக பணியாற்றினார். தென்னிந்திய வர்த்தகச் சங்க தலைவராக பணிபுரிந்தார். ராணே தொழிற்குழும நிறுவன இயக்குனர். சர் ஜேம்ஸ் டெய்லர் ரிசர்வ் வங்கி கவர்னராக இருந்தபொழுது இவர் மதராஸ் மாகாண பிரதிநிதியாக இயக்குநராக நியமிக்கப்பட்டார். தென்னிந்திய விளையாட்டுச் சங்க வளர்ச்சிக்கும் விளையாட்டை ஊக்குவிக்கவும் உதவினார். இவர் பாம்பு கடி நஞ்சை நீக்கும் நல்ல மருத்துவர். இவரின் பொதுப்பணியை பாராட்டி ஆங்கில அரசு இவருக்கு கான் பகதூர் பட்டம் வழங்கியது. ஆதம் haji mohamed சேட் வணிக குழுமம் கோழிக்கோடு கேரள சோப்பின் முழு விற்பனை உரிமையையும் லிப்டன் தேயிலைக்கு துணை விற்பனை உரிமையையும் பெற்று இருந்தது. ஆங்கிலோ சுவிஸின் டப்பிப்பாலுக்கும் நெசில் குழும புட்டிப்பாலுக்கும் பாரிக் குழும மிட்டாய்களுக்கும் பிரிட்டானியா பிஸ்கட்டுகளுக்கும் மதராஸ் மாகாண விற்பனை பிரதிநிதியாக இருந்தது. ஆதம் haji mohamed சேட்டின் மூன்றாம் தலைமுறை இந்த நிறுவனத்தை இன்றும் நடத்துகின்றனர்.